வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி. மிதுனத்துல இருக்கிற குரு வந்து கடக ராசியில உச்சமாகிறார். இது அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 48 நாளைக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ராசிக்கு ரெண்டாவது இடத்துல உச்சமாகிறார். ரெண்டாவது இடத்துல உச்சமாகிறது 7க்கும் அவரு 10க்கும் அதிபதி. அப்ப ரெண்டாம் இடத்துல உச்சமாகி 10ஆம் இடத்தை தன் வீட்டை தானே பார்ப்பார். அந்த இடத்துல சனீஸ்வரர் இருக்கார். சனீஸ்வரரை குரு பார்க்கறது உழைப்பு வீண் போகாது, தொழில் மேன்மைப்படும், ஆரோக்கியத்துல மேன்மையாகும். ஜென்ம குருவா இருந்தது உங்களுக்கு எல்லா விதத்துலயுமே தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தது. இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கிற உச்ச குரு உங்க பொருளாதாரத்தை உயர்த்தும். சொல்வாக்கும் செல்வாக்கும் நல்லா இருக்கும். அதே டைம்ல உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, பிரச்சனை இதெல்லாம் அடியோட அழியும் ஒளியும். வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும், எதிர்ப்புகள் அடங்கும். இதெல்லாம் ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுக்கான பலன். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பார். எட்டாம் இடங்கிறது மகரத்தை குரு பார்க்கறது. எட்டாம் இடங்கிறது கௌரவ குறைச்சல்லாம் இருக்கிறதெல்லாம் இனி வருங்காலங்கள் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது தான். 10ஆம் இடம் சனீஸ்வரர். சனி வந்து உழைக்கிற கிரகம், குரு வந்து உழைப்புக்கான ஊதியத்தை கொடுக்குற கிரகம். அப்ப உழைப்பு கிரகம் உழைப்புக்கான ஊதியத்தை கொடுக்குற கிரகத்தை குரு பார்க்கறது சிறப்பு. வருட கிரகங்களான 3 கிரகமே இப்ப உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கு. சனி 10ஆம் இடத்துல இருந்து குருவோட மனையில இருந்து குருவோட பார்வையில இருக்கிறது சிறப்பு. கேது 3வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. ராகு 9ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. குரு 2ல இருக்கிறது மிகச் சிறப்பு. உச்சமாயிருக்கிறது கூடுதல் பலன். உச்சமாகி அதனுடைய பார்வை பலன் ஜாஸ்தியா இருக்கும். அதனால எப்படி பார்த்தாலும் மிதுன ராசிக்கு இந்த ஒரு 48 நாள் பொற்காலம் தான் சொல்லணும். அதனால இந்த காலங்கள் மிக அருமையான காலம். அதனால குரு வழிபாடு செய்யறது சிறப்பு. திருவண்ணாமலையில ஈசானிய லிங்கத்தை வழிபாடு பண்றது மிதுன ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போது ஈசான லிங்கத்துல வில்வேலை வாங்கி கொடுத்து தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு பொற்காலம் கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை பயன்படுத்தி நீங்க சிறப்பா வாழணும் அப்படின்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.